அத்தல சிர்கன் கவுலரியா தெல்ல மாதிரி தேசுருவாயும் காய் காய் தோவரியா மணி சவகா. அதாவது முந்தாடி ஜமைன் ஜீசி அஸ்கி ஜமான் காய் கல்ய உணகி கல்ய உள்ள ஹோதயா. அது அஸ்கி தக அவி ಖಾತೆ ಫೋನ್ ಆರ್ಡರ್ ಸಂಗೆ ಅವಡರಸ್ ತಲೆ மாதிரி அவி இலகமல்லி அங்கிருந்து ஜுகியா உடுறியோ. அதில் ஹளது போட்டாமோ காய் தோத கெட்டி விடாகு ரூபாய் தோரிய தேச ரூபாய் தோரியம்னா தன்னோட பை தை தொல்டிராய் அஸ்கி பாக்கெட் கெத்துராய் தலமாம் தோதிராய் சாலு பருத்தி விதை ஹளத் ಎಲ್ಲ ಪೂರ ಆಮಿ ಎಕ್ಸ್ಟ್ರಾ ನಾಯಪನ பல்புரா தொவை இல்லை மீ ನನ್ನ ஆய்வு கரிசிய அஸ்கி சமூகம் சேத்தகாய சால் தோராஸ். ஆனா அத நவதானியம் மல்லி தோத்தல்லிராஸ் ಅವರ ಮೆನ್ಗ್ಯಾನ್ ಅವರ மென்ಗ್ಯಾன் நவதானியம் தோரிய வட்கை நீ சாலு விரலி மஞ்சள் செக்கி செக்கி தோரிய சமூகம் அமி ஒன்டேஸ். அதை இல்லை வேன் ஆய்வுகிறது தொழில் சார்ந்து மணி அவி கலத்த முசை செட்டியானு கொமோஸ் நவதானியம் தோரியா காமனத்தனாவி அதில் பிஹார் சார் நவதானியங்கள் பிஹார் சார் கர்ராய் சொம்மு சொகந்து பிஹார் கர்ராய் நவரத்னங்கள் ஸோ தகால்தி தன நவதானியம் தொவி தன கெல்லரியா அஸ்கி மன்கான் சால் காமன தல உணவு இல்லை புரோகிராமி ஊஜி ஜீவனமனா அவங்க காய் பஜாவரியா உணவு பஜாவரியா தல தானியம் சால் ஸோ தெகால்தி சால் தோலரியா சேத்த செக்கி மணரியா வேன் வேன் விசேஷ ஹோயா அவர சமூகமும் உண்டே காமனா அவர பூர்வீக தொழில் காயமனா மக தல மகா ஆதாரங்கன் சேத்த தோரி பஜாமனா பருத்தி பருத்தி விதம்ரி அவங்க பருத்தி அப்பரியா தேக ஹல்தீஸ் அமி செக்கி தோலரியா வர்க்கே சேத்த விரலி மஞ்சள் மங்களகரங்கன் உன்னோட விஷயம் கல்ல மனத்தோல மங்களகரங்கன் ராமத்தை குச்சி விரலி மஞ்சள் தோலரியா தலைமாரி நயப்பானவி விஷ்ணு அம்சம் பாக்கு லட்சுமி அம்சமும் ஸோ இல்லை பூரா அவி தோழி பெருமாளுடைய தாயாருடைய அனுகிரகம் அவங்க அபுணமணி கல்லரியா இல்லே தேசம் தோரியா இல்லே மாதிரி அமி அவி ஜமான் தொவி முகூர்த்த காம்பு மல்லி அமி பந்துலரியா இல்லை முகூர்த்த காம்பு பூஜை ஜுகுதாம் கெரராணி தெல காமனா நூறு அபத்த குச்சி மணி சங்கரியா இருபத்தேழு நட்சத்திரமும் இருபத்தேழு ஜாட் சேத்த இல்லை ஜாடுக்கு பால் உள்ள மரம் பால் இல்லாத மரம் மணி அவி பிரிச்சி ராசி இல்லை மாம் அவி நூறா நூறுன்னு தெல்ல காலமும் பான்சி ஹொராட் கரியாணி மமா படா பெய் படாக் பெய் பெடிக் மமா பெடிக் மணி ஹொராட் கல்லையா அவர சமூகமோ பான்புரா சாணன் ஸோ தெல்ல மாதிரி தெங்கா மல்லி அவி நூறு பலன் அபுண மனத்தை குச்சி இல்லை முகூர்த்த பூஜை கெர்ராஸ் மனத்தை மொர ஆய்வு ஆஸ் எ ஜோதிடர் காணும் ககமனதி பால் உள்ள மரம் தீதங்கா பால் உள்ள மரம்னா நூறு சொக்காடப்புடை ஒன்றதக பால் உள்ள மரம் ஒன்றதக பால் இல்லாத மரங்கான் சேசஸ்மனா ஓ தாமதங்கன் நூறு அப்பை தீதங்கா பால் இல்லாத மரம்னா நூறு அப்பத்த ஜுக்கு சிரம ஹோய் தெல்ல மாதிரி அமி பான் சாணாத்த ஹொராட் கரத்தோல் மல்லி தங்க நூறு அப்புணமனத்தோட பிரார்த்தனை குச்சி சில கெரிய மனத்தை மொராதி உறுதிகன் சங்கத்த முசை ககமனதி விரலி மஞ்சள் மஞ்சள் குரு அம்சம் ஜோதிடமும் குரு பகவானுக்கு புத்திர காரகன் மணி சங்கரியா தெகால்தி புத்திர தன்மை தள்ளட ஔடியா செக்கி லுப தூத் அப்பை பால் உள்ள மரங்கன் ஔடியா சால் லுப சால் தூத் அப்பை ஸோ எகால்தி இல்லை வீசத்தகை அமி கண்டிப்பாக நூறு பலனு குச்சி ஸ்மனத்தை மொர ஆய்வுகன் மீ சங்கரியா தெலே சமயமும் லேந்தி ಸೊಮಳಾದಿನ್ನು ದೆವ್ಗಾಸ್ ತೆಂದುಸ್ ನೌರಾಗೊಮ್ಮ ನೌರ ಮೌಡ ಪೂಜೆ ಗರೈ, ನೌರಿಂಗೊಮ್ಮ ನೌರಿ ಮೌಡ ಪೂಜೆ ಗರೈ. ಹೊರಾಡ್ದನ್ನು ನೌರ ನೌರಿಗಿರಿಂಗಮ್ಮ ಮೌಡ ಪೂಜೆ ಗರನ್. ಇಲ್ಲ ಮೌಡ ಪೂಜೆ ಗರ್ತವಲ್ ಸವ ನಳರ್ ಫೋಟ್ ಮೆನಿ ಸಂಗುವೆ ಸುತೀಸತ ಅವರ ಮೊಟಾನ್ ಪೂರ ಸಿಲೇರ್ ಹನ್ ನೌರ ನಳ ಗುಂಡುಗನ್ ಫೋಟ್ನಾಗುತ್ತಿ ಒಂದೇ ಒಂಡ ವತ್ತ ಸಂಗನ್. ರೇ ಬಾಬು ತೊಗ ಬಡ್ಕ ಬುಲ್ಲರ್ರ ಕೆರಿ ಒಂಡ ವತ್ತ ಸಂಗರ ಅಸ್ಕಿ ನೀ ಚೊಕೋಡ್ ವಯೋಸನ ಕೆರಿ ಸವ ಅಸ್ಕಿದನು ಅವಂಗ ಕಲ್ನಾತ ಅವರ ತೋಣುಮ್ರಿ ಔಡ್ರೈ ಉವ್ವ ವಗುಂಡ ತಿಂಡ ಜೇಡಿಯಮ್ಮನ ಸೆದಗೈ ರೇ ಬೆಡಿಗಿ ಬುಲ್ಲರ ಕೆರಿ ಮಂತನ್. ಇಲ್ಲೇ ಮಾರಿ ನೌರಿ ಭೊಡತೋಲ್ ಮೇಲೆ ಸಂಗನ್. ಸೊ ಇಲ್ಲ ಥವೀಸ್ ಮಿಮ್ಮರ ಆಯುಗ ಇಲ್ಲ ಬೊಲಿಮ್ಗಾನ್ ಸಂಗುಲರಿಯ ಮೌಡಾ ಪೂಜೆ ಹೌಡನ್ ನಾತ ಅದ ದಿದನು ಚೆರಿಯ ಒಂಡೆ ಒಂಡೆ ಮಗಲಂ ಥವರಿಯ ಅವಶ್ಯಂ ಮಿಸ್ಕನ್ನಾತ ಸೊಮಲಾದನ್ನು ಜೊಮಾ ಜಮೈನು ತೋಲಿ ಮೌಡಾ ಪೂಜೆ ಗರುವ ಮತ ಸಂಗಲಿ ಮರ ಧನ್ನು ದಂಗುಳರಸ್. ನಮಸ್ಕಾರ.